வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம முருகன் பக்தி பாடல் பாடலாம். அதாவது ஆடி மாதம் முருகப்பெருமானுடைய பக்தி பாடலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். உங்களுக்கு முருகப்பெருமானுடைய புஸ்தகம் இருந்ததுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது வேல், முருகனுடைய vel padal, வேல் மாறல் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? வேல் மாறல் மகா மந்திரம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து இன்னைக்கு வேல் பாடலை தான் பாட போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஆடி மாதம் என்றாலே அனைத்து தெய்வ தெய்வங்களுக்கும் சிறப்பான நாள், உகந்த நாள், உகந்த மாதம். அதனால் நம்ம ஆடி மாதத்தில் வந்து நம்ம அம்மன் பேரில் பாடல் பாடலாம், மற்றும் முருக முருகன் பேரில் பாடல் பாடலாம், விநாயக பேர் பெருமானுடைய பேர்லையும் பாடல் பாடலாம். அனைத்து தெய்வங்கள் பேரில் நம்ம பாடல் பாடலாம். அதாவது பாடலை பாடி நம்ம தெய்வங்களை அழைத்து மகிழ்வித்து நம்முடைய வேண்டுதல்களை வைக்கிறோம். அதனால் ஆடி மாதத்தில் இது பாட வேண்டிய சிறப்பு vel padal, முருகனுடைய vel padal தான் இது நம்ம பாட போகிறோம். உங்கள்கிட்ட வேல் இருந்ததுன்னா வேலை வந்து பால் அபிஷேகம் செய்து பன்னீர் சந்தனம் எல்லாம் அபிஷேகம் செய்து சந்தன குங்குமம் வச்சுக்கிட்டு அந்த வேலுக்கு நல்லா வாசனை மலர்களால் அலங்காரம் செய்து தூப தீபம் காண்பித்து ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. முன்னாடி முருகப்பெருமானுடைய படம் இருந்தாலும் சந்தன குங்குமம் வச்சுட்டு முருகப்பெருமானை அலங்காரம் செஞ்சுக்கோங்க பூக்களால். மற்றும் வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாக பகவானுக்கு படைக்கிறதுக்காக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முருகப்பெருமானுடைய வேல் முன்னாடி அமர்ந்து வீட்டில் நம்ம இந்த பாடலை பாட போகிறோம். அப்படி இல்லைனா கோவிலில் போனாலும் சரி, நீங்கள் கோவிலில் அமர்ந்து பாடலாம். மிகவும் சக்தி வாய்ந்த vel padal, முருகப்பெருமானுடைய vel padal தான் நம்ம பாட போகிறோம். வேல் என்றாலே முருகப்பெருமானுடைய ஆயுதமாகும். அதனால் வேல் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது. அதனால் முருகப்பெருமானுடைய vel padal தான் நம்ம இன்னைக்கு பாட போகிறோம். வாங்க இப்போ நம்ம பாடலை பார்க்கலாம். பாருங்க, vel vel velayudha அப்படின்ற பாடல் தான் நம்ம பாட போகிறோம். முருகனுடைய சோத்திரம், அஷ்டோத்திரம் மற்றும் நாமாவளி மற்றும் பாடல்கள் புத்தகம் இருந்தால் அந்த புத்தகத்தை எடுத்து வச்சுட்டு என் கூடயே பாடி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பாடலாம் வாங்க. வேல் வேல் வேலாயுதா, வேல் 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 வேலாயுதா, வேல் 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 வேலாயுதா, வேங்கை மர மாணவரே வேலாயுதா, வேங்கை மர வானவரே வேலாயுதா, அருட்சுடராய் வந்தவரே வேலாயுதா, அருட்சுடராய் வந்தவரே வேலாயுதா, ஆறு முகமானவரே வேலாயுதா, ஆறு முகமானவரே வேலாயுதா, திருச்செந்தூர் அதிபனே வேலாயுதா, திருச்செந்தூர் அதிபனே வேலாயுதா, தெய்வ யானை மணாளரே வேலாயுதா, தெய்வ யானை மணாளரே வேலாயுதா, குறைக்குடி குமரனே வேலாயுதா, குறைக்குடி குமரனே வேலாயுதா, வேல் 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 வேலாயுதா, வேங்கை மர மாணவரே வேலாயுதா, குறவள்ளி மணாளரே வேலாயுதா, குறவள்ளி மணாளரே வேலாயுதா, எட்டு குடி முருகனே வேலாயுதா, எட்டு குடி முருகனே வேலாயுதா, எங்களை நீ காக்க வேண்டும் வேலாயுதா, எங்களை நீ காக்க வேண்டும் வேலாயுதா, வேல் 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 வேலாயுதா, வேல் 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 வேலாயுதா, சிக்கல் சிங்கார வேலவனே வேலாயுதா, சிக்கல் சிங்கார வேலாவனே வேலாயுதா, சிக்கலெல்லாம் தீர்க்க வேண்டும் வேலாயுதா, சிக்கலெல்லாம் தீர்க்க வேண்டும் வேலாயுதா, கந்தா உன்னை தண்டனிட்டோம் வேலாயுதா, கந்தா உன்னை தண்டனிட்டோம் வேலாயுதா, கருணையோடு காத்தருள்வாய் வேலாயுதா, கருணையோடு காத்தருள்வாய் வேலாயுதா, வேல் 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 வேலாயுதா, வேங்கை மரமானவரே வேலாயுதா, அருட்சுடராய் வந்தவரே வேலாயுதா, ஆறுமுகமானவரே வேலாயுதா, திருச்செந்தூர் அதிபனே வேலாயுதா, தெய்வ யானை மணாளரே வேலாயுதா, குன்றக்குடி குமரனே வேலாயுதா, வேல் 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 வேலாயுதா, வேல் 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 வேலாயுதா, குறவள்ளி மணாளரே வேலாயுதா, எட்டு குடி முருகனே வேலாயுதா, எங்களை நீ காக்க வேண்டும் வேலாயுதா, வேல் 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 வேலாயுதா, வேல் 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 வேலாயுதா, சிக்கல் சிங்கார வேலவனே வேலாயுதா, சிக்கலெல்லாம் தீர்க்க வேண்டும் வேலாயுதா. கந்தா உன்னை தண்டனிட்டோம் வேலாயுதா, கருணையோடு காத்தருள்வாய் வேலாயுதா. வேல் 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 வேலாயுதா, வேங்கை மரவானரே வேலாயுதா. வேல் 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 வேலாயுதா, வேங்கை மரமானவரே வேலாயுதா, வேங்கை மரமானவரே வேலாயுதா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. அதாவது இந்த பாடல் வரிகள் என்ன கூறுகிறது என்றால், வேல் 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 வேலாயுதா, வேலை கொண்ட முருகப்பெருமானே, வேலை ஏந்தியவரே வேலாயுதா, ஆறு முகமானவரே வேலாயுதா, ஆறு முகம் கொண்டவரே வேலாயுதா, திருச்செந்தூர் அதிபனே வேலாயுதா, திருச்செந்தூர் அதிபனான முருகப்பெருமானே, வேலை ஏந்தியவரே வேலாயுதா, தெய்வ யானை மணாளரே வேலாயுதா, தெய்வ யானை மணாளரே வேலாயுதா, தெய்வ யானை கணவனான முருகப்பெருமானே வேலவனே வேலாயுதா, குறைக்குடி குமரனே வேலாயுதா அப்படின்னு இந்த வரிகள் கூறுகிறது. அடுத்த வரிகளை பார்த்தோம்னா, குறவள்ளி மணாளரே வேலாயுதா, வள்ளி மணாளரே வேலாயுதா அப்படின்னு நம்ம முருகப்பெருமானை பாடி புகழ்ந்து போற்றி பாடுகின்ற பாடல் இது. எட்டுக்குடி முருகனே வேலாயுதா அப்படின்னு சொல்கிறோம். எங்களுடைய குறைகளெல்லாம் நீ தீர்க்க வரவேண்டும் என்று நம்ம முருகப்பெருமானை அழைக்கிறோம். எங்களை நீ காக்க வேண்டும் வேலாயுதா, எங்களை நீ வந்து காக்க வேண்டும், எங்களை காப்பாற்ற வேண்டும். எந்த நேரமும் எப்பொழுதும் எங்களை நீ வந்து எங்களை காப்பாற்ற வேண்டும். வேலை ஏந்திய வேலை ஏந்திய முருகப்பெருமானே வேலாயுதா அப்படின்னு பாடுகிறோம். அடுத்த வரிகள் என்ன கூறுகிறதுனா, சிக்கல் சிங்கார வேலாயுதனே வேலாயுதா, சிக்கலில் இருக்கும் சிங்கார வேலவனே வேலாயுதா அப்படின்னு நம்ம முருகப்பெருமானை பாடுகிறோம். எங்களுடைய சிக்கலெல்லாம் நீ வந்து எங்களுடைய பிரச்சனைகள் துன்பங்கள் அனைத்தும் நீர் வந்து எங்களை தீர்க்க வேண்டும், அனைத்தும் தீர்க்க வேண்டும் வேலாயுதா. அதே போல கந்தா உன்னை தண்டனிட்டோம் வேலாயுதா, கருணையோடு எங்களை காத்தருள்வாயாக வேலை ஏந்திய வேலாயுதா முருகப்பெருமானே, எங்களை வந்து கருணையோடு எங்களை காத்தருள்வாயாக, எங்களை காப்பாற்றுவாயாக. எங்களுடைய துன்பங்கள், எங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் செவி கொடுத்து கேட்டு எங்களை துன்பங்களிலிருந்து எங்களை நீக்கி எங்களை காப்பாற்ற வருவாயாக. சிக்கல் சிங்கார வேலவனே, திருச்செந்தூர் முருகனே, ஆறுமுகன் கொண்டவனே, திரு வள்ளி தெய்வானை மணாளனே, வேலாயுதா, வேலை ஏந்திய வேல்முருகா அப்படின்னு முருகனை போற்றி புகழ்ந்து நம்ம பாடி நம்முடைய வேண்டுதல்களை அவர் பாதத்தில் வைக்கிறோம். முருகப்பெருமான் நாம் பாடும்போது கண்டிப்பாக அந்த இடத்தில் அவர் எழுந்தருள்வார். நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பார் மற்றும் நம்மை காப்பாற்ற ஓடோடி வருவார். அதனால் நாம் வந்து இந்த அருமையான சின்ன பாடல் தானே, வேலை புகழ்ந்து பாடுகிறோம் வேலாயுதா அப்படின்னு முருகப்பெருமானை நம்ம போற்றி புகழ்ந்து பாடுகிறோம். அதாவது எப்படி வேல்மாறல் மகா மந்திரம் பாடுகிறோம் இல்லையா, நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதே போன்று தான் இந்த வேல் வேல் வேலாயுதா அப்படின்னு முருகப்பெருமானுடைய வேலை புகழ்ந்து பாடி முருகப்பெருமானை அழைத்து நாம் நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் அவர் முன் வைத்து நம்மை காப்பாற்றுவதற்காக நாம் முருகப்பெருமானை அழைத்து வேண்டிக் கொள்ளும் ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த வேல் பாடல்தான் இதுங்க. vel padal, முருகப்பெருமானுடைய vel padal. இந்த பாடலை எல்லாரும் கத்துண்டு பாடணும். அதாவது செவ்வாய்க்கிழமையில பாடலாம், வெள்ளிக்கிழமையில பாடலாம். அப்படி இல்லைன்னா தினம்தோறும் வீட்டில் விளக்கேற்றி வச்சுண்டு மாலை பொழுதில் இந்த பாடலை பாடலாம். மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான பாடலுங்க. அதாவது துன்பத்தை நீக்கும் பாடல். இந்த பாடல் மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். அதாவது நம்முடைய சேனலில் வந்து நிறைய டிவோஷனல் சேனல்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. அதாவது பகவானுடைய பேரில் பாடல்கள் மற்றும் வந்து அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை நாங்கள் அப்லோடு பண்ணியிருக்கோங்க. மிகவும் அருமையான சக்தி வாய்ந்த பாடல்ங்க. எல்லாரும் கற்றுண்டு இந்த பாடலை பாடலாம். மற்றும் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய மந்திரங்கள் மற்றும் வந்து பூஜை முறைகள், வழிபாடுகள், ஆடி மாத வழிபாடு எல்லாம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. போய் பார்த்து பலனடைவீர்கள். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க.
அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.